ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்குங்க. நான் இந்த வீடியோவில் பேசக்கூடியது, நிறைய பேர் சொன்னாங்க பிக் பாஸ் பற்றியெல்லாம் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நிறைய சேனல்ஸ் இருக்குது, நீங்கள் எதுக்கு அதை பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு இந்த விஷயம் பேசணும்னு தோணுச்சு அப்படிங்கிறதுனால பேசுகிறேன். பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நான் என்ன விஷயம் பேச போகிறேங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிட்டத்தட்ட தெரியும். நான் தமிழிலே வச்சிருக்கக்கூடிய விஷயம்தான். ஃபாரூக் அம்ரித்தினுக்கான ரெட் கார்டு. கண்டிப்பாக அவங்க விளையாண்டது ரொம்ப அக்லியான கேம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. கிட்டத்தட்ட கேவலமான கேம். பட் அது ஃபாரூக் அம்ரிதீன் மேலே மட்டும்தான் தவறா அப்படின்னு யோசிங்க, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த பிக் பாஸோட ஆரம்ப சீசன், ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து இப்போ வரைக்கும் நான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். கமலஹாசன் ஒரு தடவை சொல்லும்போது, ஹிந்தி பிக் பாஸில் அப்படி நடக்குது, தெலுங்கு பிக் பாஸில் அப்படி நடக்குது, வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய பிக் பிரதரில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் தமிழ் பிக் பாஸில் எதுவுமே நடக்காது, அதுக்கான பொறுப்புகளோடு அதுக்கான கண்டிஷனோடு தான் நான் உள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். சும்மா விளையாட்டு போல் பஸ்ஸில் நான் சைட் அடித்தேன் அப்படின்னு சொன்ன சரவணனை கண்ணை கட்டி வெளியில் அனுப்பிச்சாங்க. எக்ஸ்ட்ரா அழிச்சாட்டியம் பண்ண பிரதீப்பை கேள்வியை கேட்காம 2 வாரத்தில் அவர் தான் கிட்டத்தட்ட டைட்டில் வின்னர், வெளியில் மக்கள் மத்தியில் அவ்வளோ ஆதரவு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு கூட இல்லை நீங்கள் அங்கே இருக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி வீசினாங்க 2 வாரத்தில். இவரை என்ன ஏதுன்னு கேள்வி கூட கேட்காம அவருக்கு எந்த விதமான பதில் சொல்கிறது கூட அனுமதி இல்லாமல் சரவணன் இது பண்ணாங்க. ஏன் ஓவியாவை அவ்வளோ ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாமல் ஓவியா பண்ண தப்புக்கு ஓவியாவை பண்ணாங்க. ஆனால் இந்த சீசன் ஆரம்பித்ததுலேருந்து எவ்வளவு தவறுகள் நடந்துச்சு, அத்தனை தவறுகளுக்கும் ஆதாரண காரணம் பிக் பாஸ் டீம் தான். ஒரு கண்டஸ்டண்ட்டை எடுக்கும்போதே எந்த வகையிலையாவது அவங்க கான்ட்ரவர்சியாக ஏதாவது கேவலமான விஷயங்கள் செஞ்சுருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நம்ம சண்டைகளை வச்சு சச்சரவுகளை வச்சு கண்டென்ட் ஏற்றலாம், டிஆர்பி ஏற்றலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடையே ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கினா அந்த நிகழ்ச்சி இப்படி தான் இருக்கும். 9 சீசன்களில் பயங்கரமான ஃபெயிலியர் சீசன் தான் இந்த சீசன் தான். கலையரசனாக இருக்கட்டும், திவாகராக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், அவங்க யூடியூபராக பிரபலமாக இருக்கட்டும், யார் வேணாலும் எப்படி வேணாலும் பிரபலமாக முடியும். எந்த விதத்தில் பிரபலம் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சே அவங்க போட்டுக்கிட்டதாக இருக்கட்டும், அவங்களுடைய பட்ஜெட்டை சுருக்கி வச்சுக்கிட்டு இவங்க போட்ட ஆட்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வேடிக்கைப்பட்டு இன்றைக்கும் பார்வதி கம்முக்கு கொடுத்ததுக்கான காரணம் 2 வாரத்தில் ப்ரோக்ராம் முடிய போகுது, 9 பேர் உள்ளே இருக்காங்க, ஸோ 2 பேர்த்த வெளியில் தள்ளுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டாக தான் நான் பார்க்க விரும்புகிறேன். அதுலேயும் கூட காலையில் வரைக்கும் கம்ரீதனுக்கு மட்டும் ரெட் கார்டு கொடுக்கலாம், பார்வதியை வச்சிருக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் பேசியிருக்காங்க.
ஸோ டிஆர்பி மட்டும்தான் அவங்களுக்கு, எந்த விதமான மனிதமும் கிடையாது. இன்றைக்கி ப்ரோக்ராம்லேயே விஜய் சேதுபதி கேட்குறாரு, ஏன் நீங்கள்லாம் கேட்க வேண்டியது தானே, நீங்கள்லாம் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டியதானே. 24 மணி நேரம் டாக்டரோட பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பிக் பாஸ் ஒரு சின்ன கண்டிஷன் போட்டுக்கலாமே, யாரும் காரை விட்டு தள்ளக்கூடாது, யாரும் வன்முறையோடு விளையாடக்கூடாது, யார் அதிக நேரம் உட்காந்துருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாலே சிம்பிளாக முடிஞ்சிருக்குமே. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருடைய வாழ்க்கையும் நாசப்படுத்தி அதுலேருந்து கண்டென்ட் தேத்தி எடுத்து நீங்கள் டிஆர்பி ஏற்றிப்பீங்க, நீங்கள் சம்பாதிச்சுப்பீங்க, மக்கள்கிட்ட நல்ல பேரும் வாங்கிப்பீங்க. இது பார்வதி கமருதீனுக்கான சப்போர்ட் வீடியோலாம் கிடையாது. பொதுவாகவே அடிப்படை அறம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எல்லா தவறுகளுக்கும் ஏதாவது ஊக்கி இருக்கும். அந்த ஊக்கியாக செயல்படக்கூடியது பிக் பாஸ் தான். என்ன சொல்கிறது, சில நிகழ்ச்சிகள் பார்க்குறது எனக்கு பிடிக்காது. சீரியல்ஸ் எல்லாம் பார்க்கவே மாட்டேன். அந்த மாதிரியான ஒரு அருவருப்பான நிகழ்ச்சியாக மாறிட்டு வருதோ பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அடிப்படை அறமே இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு மிகப்பெரிய நடிகர், 24 கோடிக்கணக்கான ரூபாய் செலவு, அவ்வளோத்தையும் இது பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில் யாராவது முன்னேறிட மாட்டோமான்னு கனவுகளோடு வரவங்களுடைய நச்சுத்தன்மையை மட்டுமே வெளிப்படுத்துதுன்னா அது எந்த விதமான ப்ரோக்ராமாக இருக்கும் தெரியல. நான் சொல்கிறது சரியா தவறா அப்படிங்கிறது தெரியல. இது என்னுடைய பார்வை, அவ்வளோதான். பிக் பாஸ் இது நிகழ்ச்சியின் மூலமாக விஜய் டிவி தன்னுடைய தரத்தை குறைத்துக் கொள்கிறது அப்படிங்கிறதான் நிஜம். அதுதான் உண்மையும் கூட. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.